ஹாய். அதாவது நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கே போகிறேன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட தான். எங்கள் அம்மா இங்கே வந்து தூதுவளை பறிச்சுட்டு இருந்தாங்களா, சரி அவங்கக்கிட்ட போகலான்னு தான் வந்தேன்.
என்ன ரசமாக வச்சுக்காம அப்படியே கொதிக்க வச்சு நான் கொடுத்துட்டேன். ஏய் ஏய் ஏன்டா
ஏய், சூப்பரான மெடிசன். இலை ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, ஆ பறிக்கிறதே கஷ்டம். ஆமாம், எதுக்கு நீ தூதுவளை பறிக்கிற இப்போ?
சளிக்கு
உனக்கு இப்போ சளி,
சளி தொண்டைக்கிட்ட கரெக்டு கரெக்டாக
தொண்டைக்கிட்ட கரெக்டு கரெக்டுன்னு இருக்கா? காற்று நல்லா சிலு சிலு சிலுன்னு அடிக்குது.
துவையல் அரைச்சாலும் நல்லா இருக்கும். அதுக்கு கொதிக்க
ஈவினிங் டைம் வேறு, கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா காற்றடிச்சிச்சு. ஃபைனலாக இவ்வளோ தலை பறிச்சாச்சு. இந்த இலைகள்லையும் முள் இருக்கும்.
எல்லாம் உள்ளது. சரி வச்சு
இதை இப்போ ரசம் வைக்க போறியாம்மா?
ரசம் வைக்கிறேன். ரசம் வா.
சரி ஓகே, நாங்கள் வீட்டுக்குள்ளார போக போகிறோம். இதோ இந்த கேப்பில் போகிறதுக்குள்ளார இந்த இலைக்கிட்ட நல்லா இந்த லெமன் செடி போட்டு நல்லா கீறி விட்டுருது.
இப்படி போப்பா, அங்கிட்டு போமா, இங்கிட்டு வா. இப்படியே ஓரத்தில்
தெரியாமல் வந்துட்டோம் மாட்டிருக்கே. ஐயோ பா
இங்கிட்டு வாடின்னு தானே சொன்னேன்.
வந்துட்டேன். என்னம்மா என்ன பண்ணி வச்சிருக்கிற?
பூண்டு, சீரகம்,
ஆ
வெங்காயம்,
ஆ
தக்காளி தான் இல்லை,
ஓகே,
கறி மசாலா தூளும் மஞ்சள் தூளும்
போட்டு என்ன பண்ணி வச்சிருக்க?
சூப்பு மாதிரி வச்சுருக்கேன்.
சூப்பு மாதிரி. ஆக்சுவலாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சந்தைக்கு போயிருக்கணும். காலையிலேயே கிளம்பி இருந்திருப்பேன், மறந்துட்டேன். ஸோ இனிமேல் கிளம்புனாலும் கிளம்புவேன். ஈவினிங் மார்க்கெட் நடக்குமா, ஸோ அதுக்கு போனாலும் போவேன். தக்காளி இல்லை வேற. ஸோ கொஞ்சம் காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். பார்க்கலாம். நல்லா இருக்கா? இங்கே
உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு போட்டாங்க. தக்காளி போட்டு சூப்பராக
ஓகே தான். தக்காளி போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். Veg soup
போய் ஒரு பழம் வாங்கிட்டு வரட்டா?
யாருக்கிட்ட
இருக்கிறது.
வேணாம். எங்கள் அம்மா ஓசு வாங்கிட்டு வரேன்னு கேட்குது. வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமேட்டு கொடுத்துருவோம், இருந்தாலும் வேண்டாம். வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்லேயும் சாமிக்கு சூடம் பொருத்துவீங்களா, விளக்கேற்றுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வெள்ளி செவ்வாய் பண்ணுவோம். எங்கள் பூஜை ரூம் கொஞ்சம் பயங்கரமாக உள்ளது. ஸோ ஒரு நாள் உட்காந்து அதை சுத்தம் பண்ணணும். சரி ஓகே, இன்றைக்கி மார்க்கெட் போகலான் இருக்கேன். ஸோ அங்கே போய் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு மார்க்கெட் தான்.
அது பத்து ரூபா.
அக்கா பீட்ரூட் எவ்வளோக்கா?
என்னையா பீட்ரூட்டு பத்து ரூபா தான் சாமி.
பீட்ரூட்டு இவ்வளோ குட்டி கோஸ் பார்த்ததே இல்லையே.
அதான் சாமி, நீங்கள் பார்த்துருக்க நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
நான் பார்த்ததே இல்லை.
நாங்கள் விற்கிற நாங்களும் பார்த்து வச்சுருக்கோம்.
ஆஹா,
பாரு, இந்த கோசை பாரு, நல்லா கல்லு உண்டு துள்ளூண்டு தான் எவ்வளோ கெட்டியமாக இருக்கு.
ஆ கேரட் பீன்ஸில் எவ்வளோக்கா?
எல்லாமே பத்து பத்து ரூபா. பீட்ரூட்டு பத்து ரூபா.
சரி சரிக்கா. இது வந்து என்னது, என்ன கோஸ்க்கா? ஊட்டி இதா?
அந்த பொடி கோசை எடுத்துட்டு போறீல, வணக்கிவிட்டு கொஞ்சம் பச்சைக்கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு மிளகாய் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு வெங்காயம் தக்காளி வணக்கி அதை எடுத்துட்டு இந்த கோசை மட்டும் தனியாக
ம் ஆ ஆ சட்னி நார்மலாக இந்த கொத்தமல்லி சட்னி பண்ணுற மாதிரி பண்ணிக்க வேண்டியது.
சாப்பிட்டு பாரு ஒரு நாளைக்கு.
சரி சரிக்கா, கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற மாதிரியே போடுங்க.
கோசெல்லாம் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபாயா போடு, இருபது ரூபா கோசு பத்து.
கையை சுட்டுக்கிட்டேன்.
ஃபைனலாக சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தோம். சரி, நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் அம்மா அங்கே எடுத்து வச்சிட்ருக்கட்டும். நம்ம வந்து மாம்பழத்தை பார்க்கலாம். ஸோ இது பங்கனப்பள்ளி தானேம்மா?
ம் ஆமாம்.
நல்லா மாம்பழம் கல் மாதிரி இருக்குது. இது கேஜி வந்து சிக்ஸ்டி ருபீஸ் சொன்னாங்க. இது ஒன் கேஜிக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ கடைசி கடைசினால கொடுத்துட்டாங்க. இது மூணும் வந்து அறுபது ரூபாய்க்கு வாங்கினோம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாம்பழம் அதாவது இதுவும் ஒன்றரை கிலோ வந்து ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. இதுவும் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. ஸோ நான் ரெண்டுமே சேர்த்து முக்கால் முக்கால் கிலோவாக ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அதாவது இப்போ மாம்பழம் சீசன் இருக்கும்போது இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டா தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. ஸோ அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு மாம்பழத்தை அள்ளிட்டு வந்துட்டேன். ஸோ நான் வீக்லி ஒன்ஸ் அல்ல ட்வைஸாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மாம்பழம் வாங்கிடுவேன், ஒன் கேஜி டூ கேஜின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீக்கே அப்படியே வச்சு டெய்லி ஒன்று ரெண்டுன்னு எடுத்து சாப்பிட்றது. ஏன்னா இது சீசன் ஃப்ரூட்னால சீசன் டைம்லயே நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டா தான், அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே போக முடியாது இல்லையா? ஸோ அதுதான். யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாம்பழங்கிறது பிடிக்காம யாருக்குமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. பயங்கரமாக சாப்பிட போகிறேன். ஆல்மோஸ்ட் அம்மா காயெல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. சரி வாங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன். ஃபைனலாக நான் இந்த காய்கள்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி வீட்டில் வந்து புடலங்காய், அதுக்கப்புறம் பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ், கொத்தவரங்காய் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் இது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி ஓகே, உங்கள் ஊரில் என்ன டேயில் வந்து மார்க்கெட் நடக்கும், என்ன டைமில் நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வெள்ளிக்கிழமை காலையிலையும் சாயந்தரமும் வேறு வேறு இடத்துல மார்க்கெட் நடக்கும். நான் இன்றைக்கி வந்து ஈவினிங் மார்க்கெட் தான் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் மார்னிங் போனதும் ஈவினிங் போனதும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், வேணுமா அதை பாருங்கள். ஸோ நான் லிங்க் வேணுமா மேலே ஆட் பண்ணி விட்றேன், கார்டில் வந்து ஆட் பண்ணி விட்றேன். ஸோ அதை பாருங்கள். நான் அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, சரி ஓகே, இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். Tata, bye bye.